மீனராசி அன்பர்களே, எல்லோருக்கும் நல்லவரே, தொண்டுள்ளம் கொண்டவரே, நேர்மையில் சாகரமாகி நியாயத்தில் கடவுளாகி தொட்டதெல்லாம் தொடங்க வரும் அற்புதமான நேயரே, உங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பிக்குது. நாலில் குரு வர்றாரு, அர்த்தாஷ்டம குரு. பன்னெண்டில் ராகு இருப்பது திருப்தி, ஆறில் கேது இருப்பதும் திருப்தி. இதில் ராகு கேதுவால் மட்டுமே உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஜென்ம சனியாக இருந்தாலும் உங்களுக்கு திருமண வாழ்க்கை ஏற்படும், புது தொழிலும் ஏற்படும், தொழிலால் நல்ல வரவுகளும் கிட்டும், வியாபார அனுகூலங்கள் ஏற்படும், வீடு, தொழில், படிப்பு இதில் மாற்றம் ஏற்படும். தொழில் வந்து சொந்த தொழிலை விட்டு வே வேலைக்கு போகிறவங்களும் இருப்பாங்க, சொந்த தொழிலும் ஒரு சில பேர் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சிறப்பு நிலை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தை, தாயார், பெற்றோர்களுடைய உடல் நலத்தில் வந்து கவனமாக இருக்கணும். தேவையற்ற விஷயங்களில் நல்ல அனுபவங்களை சனி பகவான் உங்களுக்கு அளிப்பார். அதே மாதிரி தேவையற்ற நட்பு, தேவையற்ற பழக்க வழக்கங்களையெல்லாம் உங்களுக்கு இனங்காட்டி உங்களை கவனமாக இருக்க வைப்பார். ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், அதில் உள்ள மாட்டிடாதீங்க. தொழிலில் கவனம் வேணும். இருந்துச்சுன்னா நீங்கள் கொடி கட்டி பறக்கலாம். எப் எதுலேயுமே கவனமாக இருக்கணும். பெரியவருடைய ஆலோசனையை கேட்கணும், கேட்டால் நல்லது. ஜென்மத்தில் ராகு பண்ண அதுதாப்புல பன்னெண்டுக்கு வந்துடுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவையற்ற சலனங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டு ஏழரை சனியில் வந்து நிதானம் இழக்க வைக்கும். இளைஞர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கெட்ட வழியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய வரும். புதிய கடன்கள், புதிய எதிரிகள் இது போன்றெல்லாம் வாய்ப்பு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பழைய கடன்களை அடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு, புதிய கடன்கள் வாங்குவதற்கும் வாய்ப்பு உண்டு. வாகனத்தில் செலவு அடிக்கடி ஏற்படும். அம்மா உடல் நலத்தில் பிரச்சனை வரலாம். நிறைய ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு வாய்ப்புகள் வரும். குடும்பத்திலே விரிசல்கள் ஏற்படும். உடல் நலத்தில் கவனம் தேவை. எந்த இடத்தில் பிரச்சனை கொடுக்க வேண்டுமோ அந்த இடத்துல சனி அடிப்பார். சொந்த பந்தம் துரோகம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. யார் யார் எப்படி என்று அறிந்து கொள்ளும் வாய்ப்பினையும் உங்களுக்கு அளிப்பார். அதனால் ஆஞ்சநேயரை வணங்குங்க. அதே மாதிரி எங்கே கணபதி பகவான் விநாயகப் பெருமானை பார்க்குறீங்களோ வணங்குங்க. முடிஞ்சால் பஞ்சவடி ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுங்கள். நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் பார்த்து விட்டு வாருங்கள். உடுப்பி கிருஷ்ணரை போய் பாருங்க. குருவாயூருக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு ஏழரை சனி வந்து விட்டதே என்று மனம் தளர வேண்டாம். விடாமுயற்சி, தன்னம்பிக்கையோடு உழையுங்கள். தேவையற்ற பிரச்சனைகளை மூக்கை நுழைக்காதீர்கள். பிரச்சனையை பார்த்து பயப்பட வேண்டாம். ஆகவே உங்களை பொறுத்தளவில் ராகு மிகச்சிறப்பாக உங்களுக்கு பலன் கொடுப்பார். கேதுவும் பலன் நல்லா கொடுப்பார். அதை பயன்படுத்தி வாழ்க்கையிலே முன்னேறுங்கள் என்று கூறிக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.